நமது ஸ்ரீ தாந்திரிக் astrology டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியும் உரிதாக்கிக் கொள்கிறேன். இப்போ நம்ம நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, ரொம்ப நன்றி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து மார்ச் மாதம் இரண்டாவது வாரம் சண்டே வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஒன் டே வகுப்பு மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு விருப்பமாக இருக்கிறவங்க வந்து கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அது உள்ள எல்லா தகவல்களும் எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் சொல்லுவாங்க. அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு பயனுள்ள ஒரு விஷயமாக உங்களுக்கு இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பஞ்சாங்கங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பஞ்சாங்கங்கள் கொடுக்கும்போது சென்னை திருச்சியில் இருக்கிறவங்க முன்பதிவு பெற்று நேராக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதோடு சேர்த்து நீங்கள் விருப்பமாக இருக்கிறவங்க, உங்களுக்கு வெளியூரில் இருக்கேன் எனக்கு வந்து நேராக வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க போஸ்டல் சார்ஜஸ் கட்டினீங்க அப்படின்னா, இப்போ வெளியூராக இருக்கிறவங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு விலையும், வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு எங்கள் கொரியர் சார்ஜஸ் தான் வாங்குறவங்க, பஞ்சாங்கத்துக்கு எதுவும் வாங்குறதில்ல. வெளிநாட்டில் இருக்கவங்களும் கேட்குறீங்க, கேட்கும்போது அதுக்குள்ளே என்ன சார்ஜஸோ அதை கட்டுற பட்சத்தில் உங்களுக்கு வந்துடும். இது பஞ்சாங்கம் கேலண்டர் மாதிரி இருக்கும். விருப்பமாக இருக்கிறவங்க அதை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம தொடர்ந்து தாந்திரிக சம்பந்தமான வகுப்புகள் இதில் நடத்திக்கிட்டு வந்துட்டுருக்கோம். அதாவது ஒரு எபிசோட்ஸே நம்ம ஒரு கிளாஸ் மாதிரி தான் நடத்துவோம். இந்த மாதிரி விஷயங்களும் அதே போல் ஜோதிடம் சம்மந்தமான, இது யாருக்காக சொல்கிறேன்னா புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இது வந்து தாந்திரிகம் சம்மந்தமாக ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் சம்மந்தமான மந்திரங்களும் யந்திர பிரயோகங்களும். யந்திரம்ங்கிறது தெய்வத்துக்கு கீழே ஒரு சிலைக்கு கீழே வைக்கக்கூடிய ஒரு டயகனல் கர்வ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜாமெட்ரிக்கல் கர்வ்ஸ். அதை நாங்கள் யந்திரம்னு சொல்லுவோம். அதை வரையக்கூடிய தெரிஞ்சவங்களுக்கு யந்திர வித்தகர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த யந்திரங்கள் எப்படி வரையணும், அதே மாதிரி தாந்திரிக ரீதியான மூலிகைகள், அகத்தாந்திரிகம்னு ஒன்று இருக்குது, மூலிகை தாந்திரிகம்னு ஒன்று இருக்குது, புறத்தாந்திரிகம்னு ஒன்று இருக்குது. இந்த மூணு விஷயத்தையும் தொடர்ந்து இந்த சேனலில் சொல்கிறோம். விருப்பமாக இருக்கிற புது நேயர்களாக இருக்கிறவங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் அப்டேட்ஸ் வேணும், ரெகுலராக வேணும்னு நினைக்கிறவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா வரும். இது வாரத்துக்கு ஒரு 7 நாள் வரும். ஒரு சில நேரம் பல நேரங்கள் அப்படி வந்துடும். மேக்ஸிமம் மேட்ச் பண்ணிடுவோம். ஏன்னா புதுயுகம் சேனல்லையும் நம்ம ரெகுலராக ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறதுனால சில டைம் என்னால் உடனே உடனே பண்ண முடியல. அதனால் சில நேரத்தில் வாரத்துக்கு ஒரு நாலு வீடியோஸோ 5 வீடியோஸ் இந்த மாதிரியும் வரும் சில நேரத்தில். அதை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இப்போ சில பேருக்கு பணப்புழக்கம் அதிகமாகணும், அவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் பத்தாது. அப்போது அவங்க வந்து என்ன செய்வாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் கேட்பாங்க, கிடைக்காது. உடனே இன்னொரு தொழில் செய்வாங்க, அது வந்து அதுவும் போதாத விஷயங்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் சுய ஜாதகத்தை வந்து பார்த்துக்கணும். இப்போ எங்கள்கிட்ட வரக்கூடிய ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம பார்க்கும்போதே அதுக்குள்ளே ஃபுல்லாக நம்மளே சொல்லிடுவோம். நீங்கள் எதுவுமே எங்கள்கிட்டலாம் வந்து சொல்லவே வேண்டாம். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த டைம், பிறந்த ஊர் சொன்னோடனே கிடுகிடு கிடுகிடுன்னு எல்லாமே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய விஷயங்கள் இந்தந்த வழிபாடுகள் பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்லிக் கொடுப்போம். அந்த வழிபாடுகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஜாதகம் பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறவங்களாக இருந்தாலும் எங்ககிட்ட வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கலாம். ஜாதகம் பார்த்துக்கும் போது அதுக்கு கட்டணங்கள் உண்டு. அந்த கட்டணங்கள் செலுத்தி முன்பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் இஷ்ட தேவதா வழிபாடும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். இதையும் செஞ்சுட்டு இந்த தாந்திரிக பிரயோகத்தையும் பண்ணும்போது 100% பலன்கள் உறுதியாக கிடைக்கும். அப்போ அந்த பணப்புழக்கம் அதிகமாக ஆகிறதுக்கு அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்ப்பறை அஷ்டமி, பஞ்சமி திதிகளில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு விநாயகரையும் வழிபட்டுட்டு உங்கள் குல தெய்வத்தையும் வழிபட்டுட்டு இதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது ஒரு பச்சை கலர் துணி எடுத்துக்கணும். பச்சை கலர் பட்டாக இருக்கிறது அதி உத்தம பலனை கொடுக்கும். அந்த பச்சை கலர் பட்டை எடுத்துகிட்டு அதில் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், ஃபஸ்ட்டு ஜவ்வாதை போட்டு நல்லா தேய்க்கணும். அதில் தயவு செஞ்சு அந்த லிக்விடை யூஸ் பண்ண வேணாம். அது ரொம்ப கெமிக்கல் ப்ராசஸிங் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனால் அந்த பவுடர்ஸ் கிடைக்கிறதே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பியூர் ஜவ்வாதுங்கிறது இப்போ கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் அதில் அந்த ஜவ்வாதை எடுத்து அதை மேலே ரப் பண்ணுங்கன்னா அதில் நல்லா தேய்ங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, கொஞ்சோண்டு பசுஞ்சாணி திருநீர், அது வந்து பசுமாட்டில் பண்ணக்கூடிய ஏழை விவசாயிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் சாணி வாங்கி நீங்களே கூட எடுத்து அதில் உமி போட்டு அதை நீங்கள் ஒரு சூடனோ இல்லை பச்சை கற்பூரத்தை போட்டு எரித்து அதில் நெய் விட்டு பண்ணும்பொழுது அது மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அது வெள்ளை வெள்ளையாக வந்துடும். இதுதான் ஆக்சுவலாக திருநீர் பண்ணுற மெத்தட். பட் இன்றைக்கி வந்து காஸ்ட் ரொம்ப கம்மியாகணுன்றதுக்காக கார்பனேட்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால தான் இந்த திருநீர் வைக்க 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 நெத்தியெல்லாம் கருப்படிச்சு போயிடும். அதனால் உண்மையான திருநீர் இப்படி தான் செய்யணும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த பசுஞ்சாணி திருநீரை லைட்டாக அது மேலே அப்ளை பண்ணுறதும், அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு குங்குமம் எடுத்து அதை அப்படியே மேலாக அப்ளை பண்ணிவிட்டு அதில் நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது என்ன பண்ணணும், ஏலக்காய் எடுத்து வச்சுக்கிறதும், கொஞ்சோண்டு ஒரு கை பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுக்கிறதும், சோம்பு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிறதும், இந்த மூணையும் சேர்த்து கலவையாக பிசையணும். அப்போது பிசையணும்னா ஜஸ்ட்டு அதை இது பண்ணுங்கள், சேர்த்து சேர்த்து பண்ணுங்கள். சேர்த்து பண்ணும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னா, ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சர்வவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் தனவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் சர்வமங்கள வசிய சிவாய வசிய ஸ்வாஹா. இது ஒரு அஸ்திர பிரயோகம், சரிங்களா? இப்போ இந்த அஸ்திரம்ங்கிறது வந்து ஆயுத பிரயோகம்னு பேர். ஆயுத பிரயோகம்னு டக்கு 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 டக்குன்னு நடக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது ஃபஸ்ட்டு மந்திரம் என்ன சொல்லணும், ஃபஸ்ட்டு விநாயகரை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு குலதெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அதுக்கப்புறமா உங்கள் ஜாதகப்படி உள்ள இஷ்ட தெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மந்திர பிரயோகம் பண்ணிவிட்டு இதை எடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா முடிச்சு போட்டு இதை வந்து 3 முடிச்சு போடலாம், 4 முடிச்சு போடலாம். இதை எடுத்து கொண்டு போய் நீங்கள் கேஷ் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இதுக்கு இதோட வேலிடிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30 நாளுக்குள்ளே இதை நீங்கள் எடுத்துடணும். எடுத்துகிட்டு நீங்கள் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா வெளியே கால்படாத இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுடலாம். இதை நீங்கள் தொடர்ந்து மாற்றிட்டு இருக்கும் போது அந்த துணியை மாற்றணுமானா தேவை இருக்காது. இதை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இது தொடர்ந்து இந்த மாதிரி பிரயோகம் பண்ணிகிட்டே வரும்பொழுது இன்றைக்கி நீங்கள் ஒரு 1000 ரூபா சம்பளத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு 1300 ரூபா வரும். இதுக்காக நீங்கள் 1000 ரூபாயில் இருக்கும்போது 1 கோடி ரூபா சம்பளம்லாம் வராது. அந்த மாதிரி மாயை தோற்றம்லாம் வேணாம். சில யூடியூப் இதில் பார்த்தா ஒரே நாள் செய்யுங்க கோடீஸ்வரனாக இருவீங்க, எப்படி ஆவீங்க?
ஸோ எதுவுமே பகுத்தறிந்து நீங்கள் யோசித்து பண்ணுங்க, சரிங்களா? அப்புறம் அந்த யூடியூப் இதை போய் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. ஒரே நாள் கோடீஸ்வரனாக எப்படி அப்படின்னு சொல்லி சில புத்தகம் போடுவாங்களாம். கடைசியாக வந்து ஐயோ சூப்பர் சூப்பர்னு போய் பார்த்தாங்களாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த புக்கு வித்தவன் வந்து சூப்பர் அப்படின்ட்டு அவன் ஜெயிச்சுட்டு போயிட்டானா. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதுக்கு நீங்கள் இது இது பண்ணுங்கன்னு. எதுக்கு இது வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினுமோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதனால் யதார்த்தமாக பேசும்போது இது உண்மைகளை பேசுகிறவங்க இப்படித்தான் நாங்கள் பேசுவோம், சரிங்களா? ஆனால் இது வந்து உங்களை ஜெயிக்க வைக்கும். பில்டப் கொடுத்து இதை உடைங்க அதை உடைங்க, இந்த தவளை பொம்மையை தூக்கி வாய் பொழந்த பொம்மையை தூக்கி வைங்க, முதல்ல வாயை பொழந்த மாதிரி இருக்கிற பொம்மையை தூக்கி வச்சிங்கன்னா பணம் கொட்டும். எப்படிங்க கொட்டும்? அந்த பொம்மை எப்படிங்க உங்களுக்கு வந்து காசு கொடுக்கும்? யோசிச்சு பாருங்கள். ஸோ அது மாதிரிலாம் நம்பாதீங்க, இதெல்லாம் சும்மா ஹம்பக்கு. அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் போய் மாட்டின்ட்டு இதில் போய் மாட்டுறதை விட தெய்வத்தை நம்பி நீங்கள் நல்லபடியாக வாழ்கிறது தான் சுபிட்சமாக நிரந்தரமாக கொடுக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தும் வச்சுக்காதீங்க அன்பர்களே. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. செஞ்சுட்டே வரும்பொழுது உங்கள் பண வரவுகள் ஜாஸ்தியாகும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் நல்லபடியாக பண வரவு ஜாஸ்தியானதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லுங்கள், நீங்கள் வழிபட்ட இஷ்ட தெய்வத்துக்கு நன்றி சொல்லுங்கள், முடிஞ்சால் என்னை கூப்பிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பிரயோகம் செய்யும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது டெய்லி 1 ரூபா காசு ஒரு மஞ்சள் கலர் துணியில் குருதட்சணைன்னு எடுத்து வைங்க. 1 ரூபாயோ 100 ரூபாயோ 500 ரூபாயோ எவ்வளோ முடியுமோ அதை எடுத்து வைங்க. அதை எடுத்து வச்சுட்டு இது நல்லபடியாக வெற்றி அடைஞ்ச உடனே பழமையான சிவாலயத்திலையும் இல்லை பழமையான காளி கோயில்லையும் கொண்டு போய் இது குருதட்சணைன்னு போட்டுருங்க. ஏன்னா குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. இது ஏதோ ஒரு ரூட்டில் உங்களுக்கு குரு உபதேசம் கேட்கணுங்கிறது விதி இருக்கிறதுனால தான் இதை நீங்கள் கேட்குறீங்க. அதனால் இதை நீங்கள் கேட்டுக்கோங்க. இதை நீங்கள் பண்ணிவிட்டு நல்லபடியாக பண்ணுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இதை வந்து மித்தவங்களுக்கும் வந்து யாராவது இந்த மாதிரி இதில் தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த பதிவை பார்த்துட்டு அவங்களும் சந்தோஷப்பட்டாங்கன்னா உங்களுக்கும் அந்த புண்ணியம் வந்து சேருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க, இதோட சேர்த்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பிறந்த நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சுக்கோங்க. திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ஏதோ ஒரு நாளில் பிறந்திருப்பீங்க. அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிட்டு இந்த சின்முத்திரை போட்டுக்கோங்க. இந்த சின்முத்திரை போட்டுன்னு, சின்முத்திரைங்கிறது இப்படி இதை போட்டுன்னு சம்மணங்கால் போட்டுன்னு, இல்லை எனக்கு ரொம்ப வயசானவங்க என்னால் கீழே உட்கார முடியாதுன்னா இந்த மாதிரி சேரில் கூட உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு இதை தொடைக்கு வெளியே போகாமல் பார்த்துட்டு, இது தொடைக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னு மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். பிரபஞ்சவசியம் உங்களுக்கு ஏற்படுங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே இல்லை. ஏன்னா எல்லாமே ஒரு பாசிட்டிவான விஷயங்களோட நோக்கி நம்ம போகும்பொழுது தாங்க செல்வ கடாட்சம் வரும். இந்த பிரயோகம் பண்ணும்போது ஒருவேளை விருப்பமாக இருக்கிறவங்க நான்வெஜ் விடுற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, என்றைக்குமே மகாலட்சுமிக்கு வந்து நம்ம மாடு படைக்கிறதில்ல, மகாலட்சுமிக்கு என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கறி சோறு வைக்கிறதில்ல. காரணம் என்னன்னா அது சுத்த சைவ பூஜைகள் தான் அந்த சாமிக்கு உண்டு. ஸோ இந்த பூஜைகளை நீங்கள் செய்ய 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 ஒருவேளை அந்த நான்வெஜ்ஜை முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் சீக்கிரம் சித்தியாகும். இல்லைங்க என்னால் நான்வெஜ் இல்லாமலாம் இருக்கவே முடியாதுங்கன்னு சொல்கிறவங்களுக்கு 50% பலன் கிடைக்கும். கொஞ்ச நாள் என்னால் கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு 100% பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்காக நான் நான்வெஜ்ஜுக்கு அகேன்ஸ்டான பர்சன்லாம் கிடையாதுங்க.
பட் இந்த பூஜைக்கு வந்து இப்படி பண்ணுறது வந்து நல்லதுன்னு நான் சொல்கிறேங்கிறத நீங்கள் இதை அன்போடு புரிஞ்சுக்கோங்க அன்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான பிரயோகத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.